ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான இந்துத்துவாதி யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜஸ்டிஸ் ஜே எஸ் வர்மா உச்ச நீதிமன்றம் ஹிந்து பத்தி ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயில லாஸ்ட்வா நைன்டீன் ராம்ஜெத் மலானி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜரான சிவசேனா என்ன கேஸ்னா இந்துத்துவ என்ன ஒரு தலைவர் தேர்தல் தளத்துல இந்துத்துவ சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா இந்துத்துவனா ஒரு மதமா இந்துத்துவனா இந்துவா இதுதான் கேள்வி இது உச்சநீதிமன்றத்துல ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அது ஏடிஎம் கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும் இந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது இட்ஸ் எ வே ஆஃப் லைஃப் அது வாழ்வியல் முறை இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் இந்த மண்ணில் பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்து இருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவம் ஹிந்துத்துவம் பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன் அனைவரையும் அரவணைப்பதுதான் தான் ஹிந்துத்துவம் டீ ஸ்டார் சிட்டில் வாட் அந்த என்ஜிஓ ஃபேமஸ் என்ஜிஓமா இதை ரிவ்யூவுக்கு போகிறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில் சுப்ரீம் கோர்ட் ஹிந்துத்துவ தீர்ப்பு தவறு பண்ணியிருக்கீங்க அது ஹிந்துத்துவங்களோட இன்டர்பிரட்டேஷன் தப்பு அதனால் இந்த தீர்ப்பை மறுபடியும் நீங்க ஆராயணும் சுப்ரீம் கோர்ட் போகும்பொழுது சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தீர்ப்பை ஆராய மறுத்து விட்டார் இன்னைக்கு இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஹிந்துத்துவாவை பத்தி அதுதான் இன்னைக்கு பைபிள் அதான் குரான் அதான் பகவத்கீதை அதை வச்சு தான் நான் பேச முடியும் ஹிந்துத்துவா என்னை பொறுத்தேகானா உங்க ஹிந்துத்துவா என்ன நல்ல கேள்வி ஏன் ஹிந்துத்துவ எல்லாரையும் மரபணுகிறது இன்னைக்கு நான் ஜெயலலிதாமாவை பத்தி சொல்ற கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு செல்வி ஜெயர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில் இருக்கிறாங்க அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு ஒரு மாசம் ஜெயலலிதா அம்மா பேசுறது நான் அப்படியே படிக்கிறேன் ஐ நோ போஸ்ரபிள் மினிஸ்டர் கன்சிடர் பிளேசிங் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்டர் கவர்னர் ரூல் Why delay Jammu and Kashmir being integrated with the rest of the rest of, of, India in of Indian Union? ஒய் டிலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பீஇங் இன்டெகேட் ஆஃப் நாட் பிரிங் இட் அண்டர் தர்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதாவின் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க முன்னூத்தி எழுபதை பத்தி உங்க ஸ்டாண்ட் என்ன ராமர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் நேஷனல் கவுன்சில் மீட்டிங் நவம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது அது சரிங்கிறாங்க கர சேவையை டிஃபன் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம் ஹிமாச்சல பிரதேசம் ராஜஸ்தான் இந்த பாபரி மஸ்ஜித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டிகிரேஷன் கவுன்சில் பேசியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் ஏடிஎம் கே தொண்டர்கள்ட்ட இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுக தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுகிறார்கள் அதனுடைய நிறைவு விழா சென்னையில நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல் கே அத்வானி வந்து பங்கேற்கிறார் இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிக்கையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க ராமர் கோவில் இந்தியால கட்டலாம் பாகிஸ்தான் கட்டுவோம் ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாங்க முட்டி வழி அதனால ராமர் கோவிலுக்கு போமாட்டேன் இடுப்பு வழி அதனால போமாட்டேன் அதனால இதெல்லாம் அதனால கம்பேரிசன் பண்ணி சொல்றேன் அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு இரண்டாயிரத்தி மூன்று யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க it is very much necessary for a multi-religious country like India rendering equality இட் இஸ் வெரி மச் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க அண்ணாதுராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறாங்க ராமசேத்து ராமசேத்துவை பத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க அதுல டியூட்டி கோரின் போர்டஸ் யூனியன் ஆப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் ராமர் சேதுவ நேஷனல் மானுமெண்ட் பாரம்பரிய சின்னமா அறிவிங்க ஆனா இன்னைக்கு அசம்பிளியில ஏடிஎம் கே அபிஷியல் என்ன பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது அதாவது ராம் சேதுவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும் ஜெயராமன் அவங்க சொல்றாங்க இந்த ப்ராஜெக்ட்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம் ஸ்டடி பண்ணிட்டு அதனுடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படி அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குல போக விரும்பல ஜெயலலிதா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வேத பாடசாலை தமிழ்நாட்டில் உருவாக்கினாங்க அதுக்குள்ள நான் போக விரும்பல அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க அதனால யாராவது ஏடிஎம் கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய கட்சி தயாராக இருக்கிறது ஒரு எஸ்டிபிஐ யோட நாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தவிர எங்க இருக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஆர் அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள் தமிழகத்தினுடைய ஆர் எஸ் அதை மறுத்தது நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம் அரசு பணத்தில் எங்களுக்கு கட்டி கொடுக்காது அரசு பணத்திலே ஒரு ஆர் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன் குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க இப்ப நீங்க சொல்லுங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாதி என்று சொல்வதில் என்ன தவறு